ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நிறைய விதைகள் இருக்குது. இந்த விதைகள் எல்லாமே இந்த சீசனுக்கு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாகல், இந்த மாதிரியான பாவக்காய், சின்ன வெங்காயம், முளைக்கீரை, முள்ளங்கி மாதிரியான விதைகள் தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு எப்படி விதைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இந்த சீசனுக்கு வளரக்கூடிய இந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வேறு வெரைட்டியில் நம்ம போட்டிருப்போம். ஸோ இதில் வந்துட்டு கத்திரிக்காய் வந்துட்டு நமக்கு நார்மல் வரி கத்திரி இருக்கும். இது வந்து முள் கத்திரியும் செவந்தம்பட்டி கத்திரி அந்த மாதிரி இருக்குது. பாவக்காய் வந்துட்டு சாதா பாவக்காய் இருக்கும். இது வந்து வெள்ளை கலரில் வர பாவக்காய். வெண்டைக்காய் வந்து இருக்கும். மரவெண்டை, சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை இருக்குது. இது வந்து யானை தந்த வெண்டை. இது வந்து வெள்ளரி. வெள்ளரியில் வந்துட்டு நமக்கு வந்து பிஞ்சு வெள்ளரி இருக்குது. ஸோ இது வந்து சாதா வெள்ளரி. ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த சீசனுக்கு போட போகிறோம். ஸோ பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா ஜினியா வந்து போட்டிருக்கேன். ஸோ இதோட ரீல்ஸ் வந்துட்டு நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணா செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சுக்கினி. இது வந்து வெள்ளரிக்காயும் பீர்க்கங்காயும் சேர்ந்த மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய ஒரு காய். இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம் வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு தேவைக்கு பார்த்துட்டிங்கன்னா 2 பேக்கெட் சின்ன வெங்காய விதைகள் எடுத்திருக்கேன். ஸோ இதோட விதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும், குட்டி குட்டியாக கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா? ஸோ கருஞ்சீரகத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதோட விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். கருஞ்சீரகம் மாதிரியே தான். நமக்கு நார்மல் வெள்ளை பெரிய வெங்காயம், வெள்ளாரி வெங்காயம் வாங்கி நீங்கள் விதைகள் மூலயமா வளர்த்துருந்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த விதைகளுமே இருக்கும். இது வந்துட்டு நம்ம வந்து நாற்று போட்டு மாற்றி நடணுங்க இது. ஸோ வெங்காயத்தை பொறுத்தளவில் நம்ம வந்து முதவே போட்டிருக்கணும். ஜனவரி டைம்லேயே போட்டிருந்தோம் அப்படின்னா இப்போ வந்து நாற்று மாற்றி நட்டுருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போவும் ஒன்றும் லேட் இல்லை. இப்போ நம்ம போட்டாலுமே நமக்கு வந்து மே அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு மண் கலவை வந்துட்டு நம்ம வந்து நாற்று போட்டு தான் நட போகிறோங்கனால எந்த ஒரு மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பாட்டிங் மிக்ஸ்னாலும் பரவாயில்ல. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் இப்படி தூவி விட்டுறலாம். நான் வந்து ஆல்ரெடி இருக்க ஒரு பேக்கில் தான் வந்து தூவி விடுறேன். ஸோ தூவி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து மண் மறுபடியும் போட்டு மூடி வைக்க போகிறோம்.
இது வந்து போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப மண் மேலே போட்டு மூடணும்னு அவசியம் இல்லை. சும்மா லேசாக நம்ம வந்து மேலே தூவி விட்டாலே போதும். அந்த விதை வந்து மறையிற மாதிரி போட்டு விட்டாலே போதும். ஸோ இப்போ வந்து விதைகள் வந்து போட்டு விட்டுருக்கேன். இந்த விதைகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து மேலாப்பில் தெளித்து விட்டாலே போதும். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு 1 வீக்கில் இது வந்து ஜெர்மினேட் ஆகுது அப்படிங்கும்போது 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ள வந்து இதை நம்ம மாற்றி நட்டலாம். ஸோ அப்போ வந்துட்டு வெங்காயத்துக்கான ப்ராப்பரான மண் கலவை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ யூஸ்வலாகவே நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், இந்த விதை வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வைக்கணும் அப்படின்னாலுமே மண் அதிகமாக இருக்கிற மாதிரியான மண் கலவையில் வச்சிங்கன்னா நல்லா வந்து ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும்.